ஆண்களை பெண்கள் அடக்கி வைக்கணும், பயமுறுத்தணும், பயமுறுத்தி வைக்கணும். ஆண்களை வந்து எப்போவுமே வந்து பெண்கள் வந்து பயமுறுத்தி வச்சுருக்கணும். ஒரு பணிவாக நடக்கிற மாதிரி பயமுறுத்தி அடக்கி வைக்கணும். அப்போ தான் வந்து ஆண்கள் அடங்குவான். அப்படி இல்லை அப்புறம் இல்லைன்னா அந்த ஆண்கள் வந்து பெண்களை பயமுறுத்த ஆரம்பிச்சிடும். பெண்கள் வந்து ஆண்களை பயமுறுத்தலை அப்படின்னா ஆண்கள் வந்து பெண்களை பயமுறுத்த ஆரம்பிச்சிருவாங்க. பெண்களுக்கு தைரியம் இல்லாமல் போயிடும். பெண்களுக்கு தைரியம் இல்லாமல் போயிடும். பெண்கள்லாம் பயந்தாங்கொழிகள் ஆகிடுவாங்க. ஆண்களை பார்த்தாலே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் வந்து அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா ஆண்களை பயமுறுத்த ஆரம்பிச்சிடணும். ஆண்களை பயமுறுத்தினா ஆண்கள் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. பெண்கள் தைரியமாக இருப்பாங்க. பெண்கள் பயந்தாங்கன்னா, ஆண்களை பார்த்து பெண்கள் பயந்தாங்கன்னா ஆண்கள் தைரியமாகிடுவாங்க. பெண்களை பார்த்து ஆண்கள் வந்து பயமுறுத்த ஆரம்பிச்சிருவாங்க. பெண்களெல்லாம் பயமுறுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஆண்கள் தைரியமாயிடுவாங்க, பெண்கள் பயந்தாங்கொழி ஆகிடுவாங்க. அப்போ பெண்கள் தைரியமாக இருக்கணும் அப்படின்னா ஆண்களை அடக்கி வச்சு பெண்களை அடக்கி வைக்கணும். பெண்கள் வந்து என்ன பண்ணணும்? ஆண்களை வந்து பயமுறுத்தணும், அடிக்கணும், திட்டணும். வெறும் வாயில் வந்து பயமுறுத்தினா மட்டும் போதாது, அடிக்கணும். ஆண்களை வந்து அடித்தாதான் வந்து ஆண்கள் வந்து அடங்குவாங்க. அடித்தாதான்னா அடித்து வளர்க்கணும். உரிமை உள்ளவங்கள அடிக்கணும். அண்ணன், தம்பி, மகன், பேரன், தாத்தா, அப்பா, இந்த மாதிரி ஆண் உறவு முறை யாராக இருந்தாலுமே சரி பெண்களை அடிக்கணும். அப்பாவாக இருந்தாலும் அடிக்கணும். அப்பா டேய் இங்கே வாடா டேய் அப்படின்னு சொல்லி, என்னடா அப்பா நீ அப்படின்னு சொல்லி ரெண்டு அடி போடணும். அப்போ தான் வந்து அந்த அப்பா ஒழுங்காக இருப்பார். அந்த அப்பாவுக்கு மகன் மேலே ஒரு பயம் இருக்கும். மனைவி என்ன பண்ணணும்? டேய் கணவா இங்கே வாடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மிதி மிதிக்கணும். அப்போ தான் அந்த கணவன் ஒழுங்காக அடங்கியிருப்பான். அடி அடி விழும் அப்படிங்கிற அந்த பயம் வந்து ஆண்களை வந்து எப்பவும் பயத்தோடு வச்சுருக்கும், பணிவோடு இருக்கும். பயமும் பணிவும் ஆணுக்கு அழகு. ஒரு ஆணுக்கான அழகு என்னென்னா பெண்களிடம் பணிவு, பயம், இந்த ரெண்டுமே அழகு. அது மாதிரி பெண்களை அடித்தா அடி வாங்குற அந்த ஆண்கள் அதுவும் அழகு தான். ஆண்களுக்கு அழகு. பெண்களிடம் அடி வாங்குவது ஆண்களுக்கு அழகு, இயற்கை விதிமுறைப்படி. அந்த மாதிரி இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயற்கையானது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் வந்து ஆண்களை அடிக்கக்கூடாது. அது தவறான நடைமுறை. நீ அடிக்கணுமா கொஞ்சம் வெயிட் பண்ணு, 2040 வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஆண்களை அடிக்கலாம், திட்டலாம், மிதிக்கலாம், உதைக்கலாம். அதுக்கெலாம் 2040 வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, இதெல்லாம் இயற்கை விதிமுறை. ஆண்களை வந்து பயமுறுத்தி வைக்கணும், அடக்கி வைக்கணும், அடிக்கணும், திட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இயற்கையான விதிமுறை. அந்த இயற்கையான விதிமுறை தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் எனப்படுகிற செயற்கையான உலகிற்கு பொருந்தாது. இங்கே வந்து பெண்களை தான் ஆண்களை அடக்கி வைக்கணும், பயமுறுத்தணும். பெண்களை தான் அடிக்கணும், திட்டணும், உரிமையோடு அக்கறையோடு, அவமானப்படுத்துகிற நோக்கம் இல்லாமல் அப்படி அந்த மாதிரி கடைபிடிக்கணும்.
ஆண்களை அடிக்காமல், அதாவது திட்டாமல், அடக்கி வைக்காமல் பெண்கள் வந்து எந்த வகையிலுமே தைரியமாக இருக்கவே முடியாது. அடிக்கணும் கண்டிப்பாக. அது கணவனாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, பேரனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, அவங்க அடித்து பழகணும். அடித்து பழகுனா தான் அது மாதிரி கணவனோ தந்தையோ தாத்தாவோ தம்பியோ அண்ணனோ அடி வாங்கி பழகணும். அதுதான் வந்து ஆணுக்கு பாதுகாப்பு. ஆண்கள் அடக்க ஒடுக்கமாக பணிவாக பயத்தோட பெண்களிடம் பணிவாகவும் பயத்தோடய நடந்துக்கிறது ஆண்களுக்கு அழகு. இதெல்லாம் இயற்கை விதிமுறை. அது மாதிரி ஒரு குழந்தைய வளர்க்கும்போது ஆண் குழந்தைய அடித்து வளர்க்கணும், பெண் குழந்தைகிட்ட அடி வாங்கி வளர்க்கணும். பெண் குழந்தைய தைரியமாக வளர்க்கணும் அப்படின்னா பெண் குழந்தைகிட்ட அடி வாங்கி வளர்க்கணும். அந்த பெற்றோர்கள் இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் பெண் குழந்தைகிட்ட அடி வாங்கணும். அப்போ தான் அந்த பெண் குழந்தை ரொம்ப தைரியமாக வளருவாங்க. நீங்கள் பெண் குழந்தைகளை அடிச்சிங்கன்னா அவங்க பயந்தாங்குழிகள் ஆகிடுவாங்க. அது மாதிரி ஆண் குழந்தைகளை அடிக்காமல் விட்டாங்கன்னா அவங்க வளர்ந்து பின்னால் வந்து பெற்றவங்களை அடிப்பாங்க. அதனால் வந்து அல்லது வளர வளர பெற்றவங்க மேலே கை வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து ஆண் குழந்தைகளை அடித்து வளர்க்கணும், பெண் குழந்தைகள்கிட்ட அடி வாங்கி வளர்க்கணும். ஆண் குழந்தைகளை பயமுறுத்தி வளர்க்கணும், பெண் குழந்தைகளை தைரியமாக வளர்க்கணும். தைரியமாக வளர்க்கணுன்னா அவங்கக்கிட்ட அடி வாங்கணும். அவங்கள அடித்தாங்கன்னா அடிக்கக்கூடாதுன்னுலாம் சொல்லக்கூடாது. பெண் குழந்தைகள் வந்து அவங்கள வளர்க்கும்போது அவங்க பெற்றவங்கள அடித்தாங்க அப்படின்னா, ஆண்களை அடித்தாங்கன்னா அதை அடிக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லக்கூடாது. அடித்தாங்கன்னா அடி வாங்கணும். அப்போ தான் அந்த பெண் குழந்தைகள் தைரியமாக இருப்பாங்க, தைரியமாக வளருவாங்க. நீங்கள் அடிச்சிங்கன்னா அந்த குழந்தைகள் பயந்து போயிடுவாங்க. அந்த பெண் குழந்தைகள் வந்து பயந்து போயிடுவாங்க. அதனால் வந்து ஆண் குழந்தைகளை அடிக்காமல் செல்லமாக வளர்த்திங்கன்னா அவங்க வளர்ந்து பெற்றவங்களே அடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. கொஞ்சம் விட்டால் தலையில் ஏறி உட்காந்துருவானுங்க. ஆண் குழந்தைகளை நல்லபடியாக வளர்க்கணுன்னா அவங்கள அடித்து வளர்க்கணும், திட்டி வளர்க்கணும். அதுமாதிரி பெண் குழந்தைகளை நல்லபடியாக வளர்க்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட அடி வாங்கி வளர்க்கணும். இது இயற்கை விதிமுறை. அடி வாங்கணும், திட்டு வாங்கணும். அப்போ தான் அந்த பெண் குழந்தைகள் நல்லபடியாக வாழ்க்கையில் நல்லபடியாக தைரியமாக இருப்பாங்க. அதுவே வந்து ஆண் குழந்தைகளை நீங்கள் வந்து செல்லமாக வளர்த்திங்கன்னா அவங்களுக்கு கெடுதல் செய்கிறீங்கன்னு அர்த்தம். ரொம்ப செல்லமாக அடிக்காமல் கொள்ளாமல் அப்படிலாம் வளர்த்திங்கன்னா அந்த ஆண் குழந்தைக்கு கெட்டது செய்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த ஆண் குழந்தை கெட்டு போயிடுவாங்க. அதனால் உங்கள் குழந்தைக்கு நல்லது செய்யணும், ஆண் குழந்தைக்கு நல்லது செய்யணும்னா அடிக்கணும், திட்டணும். அதே நேரத்தில் அளவுக்கு அதிகமாக அடிச்சிடக்கூடாது. அதில் அப்போ பழி உணர்ச்சி வந்துடும். நீங்கள் அடிக்கிறதுல அக்கறை இருக்கணும், திட்டுறதுல ஒரு அக்கறை இருக்கணும், கவனமாக அடிக்கணும். கண்ணு முன்னு தெரியாமல் ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரிலாம் அடிச்சிங்கன்னா அதுவே பழி உணர்ச்சியாக மாறிவிடும். அதை புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களை வந்து அடிக்காமல் வளர்க்குறது தான் சரியான அணுகுமுறை. பெண்களை அடித்து தான் வளர்க்கணும். அதே நேரத்தில் பெண்களை அடித்து வளர்க்கும் போது அதில் அவமானப்படுத்துகிற நோக்கம் எதுவும் இருக்கக்கூடாது. அக்கறை இருக்க வேண்டும், மென்மையான அணுகுமுறை இருக்க வேண்டும். வன்மையாக அடிக்கிறதுலாம் கூடாது.
இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040 அப்புறம் வருதுல்ல, அப்போ தான் நீங்கள் வந்து ஆண் குழந்தைகளை அடிக்கலாம், பெண் குழந்தைகள்கிட்ட அடி வாங்கணும். அடி வாங்கி அவங்கள வளர்க்கணும். அதுதான் அவங்கள நல்லபடியாக வளர்க்கணும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு பெண் குழந்தையை நல்லபடியாக வளர்க்கணும்னா அவங்ககிட்ட அடி வாங்கி வளர்க்கணும். அடி வாங்கி வளரணும். அவங்க தான் வளர்ப்பாங்க. அவங்க பெற்றோர்களாக மாறிவிடுவார்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளாக பெண் குழந்தைகளிடம் மாறிவிட வேண்டும். ஆண் குழந்தைகளை தான் அடித்து வளர்க்கணும். அப்போ தான் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. அவங்க வந்து ஒழுக்கமாக இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க ஆண் குழந்தைகளை அடித்து வளர்க்கணும். அடித்து வளர்த்தா தான் அந்த குழந்தைகள் பிற்காலங்களில் நல்லபடியாக இருப்பாங்க, நல்ல வாழ்க்கை வாழ்வார்கள். நீங்கள் அடிக்கலை அப்படின்னா அது அவங்களுக்கு கெடுதல் செய்றீங்கன்னு அர்த்தம். அவங்க பிற்கால வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ட்டு அது அர்த்தமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அப்படி நினைக்காம இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய செயல்பாடு அதைத்தான் உணர்த்தும். குழந்தைகளை எப்படி வளர்க்கணும்னு தெரியாமல் ஆண் குழந்தைகளெல்லாம் கடந்த காலங்கள்லேயும் சரி இப்போவும் சரி அளவுக்கு அதிகமாக அசிங்கப்படுத்துகிற மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி அடித்ததுனால தான் ஆண் குழந்தைகள் பிற்காலத்தில் வந்து ஒரு மனசில் ஒரு பழி உணர்ச்சி வந்துருச்சு. பெண்கள் மீது ஒரு பழி உணர்ச்சி, பெற்றவங்க மேலே ஒரு பழி உணர்ச்சி, பெரியவங்க மேலே ஒரு பழி உணர்ச்சி வந்துருச்சு. ஏன்னா அவங்கள அடிக்கிற ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணி வளர்க்குறது, அவங்கள வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி அடித்து வளர்க்குறது, திட்டுறது, இப்படி அவங்க வளரும்போது அதனால அவங்களுக்கு வந்து பெண்கள் மீதே ஒரு பழி உணர்ச்சி. அதுதான் ஆண் சர்வாதிகார மனப்பான்மை உருவாவதற்கு காரணமாக இருக்குது. ஆண்கள் ஏன் சர்வாதிகாரியாக இருக்கணும்னு பெண்களை வந்து அடிமைப்படுத்துகிறாங்க அப்படின்னா, பெண்கள் இப்போ சின்ன வயசில் அவங்க பெற்றவங்க மூலமாகவும் பெரியவங்க மூலமாகவும் பெண்கள் மூலமாகவும் அவங்களுக்கு ஏற்பட்ட வன்முறைகள் தான் காரணமாக இருக்கிறது. வன்முறைகள் தான் அவர்கள் பிற்காலங்களில் வந்து பெற்றவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் பெண்களுக்கும் எதிரானவர்களாக அவர்கள் மாறுகிறார்கள். அது மாதிரி பெண் குழந்தைகளும் அது மாதிரி தான் அடித்து வளர்க்குறாங்க. அவமானப்படுத்துகிற நோக்கத்தில் அடித்து வளர்க்குறாங்க. அடித்து வளர்த்தா தப்பு இல்லை, அந்த நோக்கத்தில் வந்து அவமானப்படுத்துகிற நோக்கமும் அதில் இருக்குது. திட்டுறது, இந்த மாதிரி கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறது, அடிக்கிறது, கண்ணு முன்னு தெரியாமல் அசிங்கம், அது ஒரு அவமானமாக நினைக்கிற மாதிரி அடிக்கிறது அப்படின்னு நினைக்கும்போது அந்த பெண்களுக்கு ஒரு பெரியவங்க மேலே அல்லது ஆண்கள் மேலே தன் மேலே அந்த மனுஷங்க மேலேயே அவங்களுக்கு வெறுப்பு வந்துடுது. சின்ன வயசுலேயே ஒரு பழி உணர்ச்சி கூட, அல்லது அவங்க அடிமையாயிடுறாங்க. ஆண் குழந்தைகளால் பழி வாங்க முடியும், ஏன்னா அவன் உடல் வலிமை உடையவன். அதனால் பெற்றவங்க சின்ன வயசில் அவன் வாங்கின அடிக்காக பழி வாங்கணும்னு நினைக்கிறான். பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அடிமையாயிடுறாங்க. நம்மளால் பழி வாங்க முடியாதுன்னு நினைக்கிறாங்களோ என்ன தெரியல, அவங்க அடிமையாயிடுறாங்க. அடிமையாக இருந்து பழி வாங்குறாங்க. பெண்களும் பழி வாங்கணும்னு தான் நினைக்கிறாங்க. எப்படி பழி வாங்குறாங்கன்னா அடிமையாக இருந்து பழி வாங்கன்னு நினைக்கிறாங்க. சின்ன வயசில் அவங்க பட்ட அவமானத்துக்காக குழந்தை வளர்ப்பு என்கிற பெயரில் பெற்றோர்களாலும் பெரியவர்களாலும் சுற்றத்தாராலும் பள்ளிகளில் ஆசிரியர்களாலும் இப்படி உறவு முறையினர்களாலும் நண்பர் தோழிகளாலும் இப்படி பல வகையில் அவங்க அடி வாங்குறாங்களா சின்ன வயசில். அந்த அடி அவர் அந்த அடி வந்து அவமானத்தை தருகிறது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பெண்கள் அடி வாங்கும்போது அவங்க அடிமையாக மாறி பழி வாங்குறாங்க. அடிமையாக இருந்து கொண்டு பழி வாங்குகிறார்கள். அதுதான் பெண்களுடைய நுட்பமான பழி வாங்குதல். அடிமையாயிட்டாங்கனாலே அவங்க அது அடிமையாக இருந்து அவங்கள பழி வாங்குறாங்க. ஆண்களை சுதந்திரமாக வாழ விடாமல் ஆண்கள் மீது ஒரு ஒட்டுண்ணி போல் உட்காந்துக்கிட்டு அடிமையாக இருந்து கொண்டு பழி வாங்குறாங்க. அது மாதிரி ஆண்கள் என்ன பண்ணுறான், ஆண்களை அவனுக்கு பழி உணர்ச்சி ஏற்படும் பொழுது, பெற்றவங்களால் அவனுக்கு பழி உணர்ச்சி ஏற்படும் பொழுது, சின்ன வயசில் அவனை அடித்து வளர்த்ததுனால, அவமானப்படுத்தி வளர்த்ததுனால அவனுக்கு பெற்றவங்க மேலே ஒரு பழி உணர்ச்சி ஏற்படும் பொழுது அவன் வந்து அந்த பழி வாங்குகிற உணர்ச்சி அவனை சர்வாதிகாரியாக மாற்றுகிறது. பெண்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்று அவனுக்கு தோன்றுகிறது. ஆனால் பெண் என்ன, பெண்ணுக்கு அந்த பழி உணர்ச்சி எப்படி வேலை செய்யுதுன்னா, அடிமையாக இருந்து அந்த ஆணை பழி வாங்குகிறாள். ஒரு பெண் சுதந்திரமாக இருந்தால் தான் ஆணும் சுதந்திரமாக இருக்க முடியும். அந்த பெண் அடிமையாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆணும் அடிமையாகத்தான் இருப்பான். அப்போ அது ஒரு பழி வாங்குகிற ஒரு நடைமுறை. இப்படியாக இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஒரு குழந்தைகளை அவமானப்படுத்தி வளர்த்தாலோ, அடிக்கிறங்கிற வளர்க்குறங்கிற பேரில் அவமானப்படுத்தி வளர்த்தா என்ன நடக்கும் என்பதற்கு இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஒரு சாட்சி. அதனால் ஒரு மென்மையான அணுகுமுறை இருக்கணும். வன்முறை மூலமாக வாழ்ந்தால் இப்படித்தான் நடக்கும். வன்மையான வகையில் குழந்தைகளை வளர்த்தால் இப்படித்தான் நடக்கும். வன்முறை வழியில் குழந்தைகளை வளர்த்தால் இப்படித்தான் நடக்கும்.